வணக்கம். அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். இப்போ வந்து கால் பரீட்சை வந்து பத்தாம் தேதி செப்டம்பர் பத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாவா? எல்லாரும் இன்னும் வந்து போர்ஷனே கம்ப்ளீட் பண்ணலை, அதுக்குள்ளேயும் நமக்கு பரீட்சையா அப்படின்னு ஒரு திகைப்பு. செப்டம்பர் பதினெட்டுன்னு சொன்னாங்க, அதுக்குள்ளேயும் பத்து சொல்லிட்டாங்களேன்னு யோசிக்க வேணாம். நம்ம ஆறு வாரம் ஆறு வாரமாக கொஞ்சம் படிச்சிருக்கோம். ஆமாவா? இதில் நிறைய பேருக்கு உடம்பு நல்லா இல்லை. ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுங்கள், சரியாக உங்களுடைய பாடத்துக்கு திட்டமிடுங்க. ஓகேவா? திட்டமிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு சம் எழுதுங்க. தரலைன்னா நீங்கள் போட்டு விடுங்க. எந்த சம் வேணுமோ அதை நான் சொல்லித்தரேன். ஓகேவா? நல்லா படிங்க. All the best, best of luck, வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.